திருச்சிற்றம்பலம். இன்று நாம் திருவிளையாடற் புராணத்திலே இருந்து வில்வ மரத்தை பிரதட்சணம் செய்வதினாலே வருகின்ற பலனை நாம் அறிந்து கொள்வதற்கு திருவருள் கூட்டியுள்ளது. திருவிளையாடற் புராணத்திலே வில்வத்தினுடைய பெருமையை எப்படி அழகாக நமக்கு அந்த சிவஞான ரகசியத்தை அருளி செய்திருக்கிறார் பரஞ்சோதி முனிவர். அதாவது புரகர இச்சா ஞான கிரியையாய் போந்த வில்வம் மரம் முதல் அடைந்து மூன்று வைகளும் ஊன் உறக்கமின்றி அரகர முழக்கம் செய்வோரை ஐம்பெரும் பாதகங்கள் விரையில் செய்கொலை அகலும் ஆதலால் விசேடம் வில்வம் என்பது அந்த பாட்டினுடைய பெருமை. அதாவது சிவாலயங்களிலே இருக்கக்கூடிய வில்வ மரத்தை அடைந்து அங்கே மூன்று வைகளும் ஊன் உறக்கமின்றி அரகர என்று முழக்கம் செய்து அந்த வில்வ மரத்தை பிரதட்சணம் செய்கின்ற பொழுது ஐம்பெரும் பாதகங்கள் என்று சொல்லக்கூடிய உயிருக்கு வினையாக இருக்கக்கூடிய கர்மாக்கள் விலகும் என்றும், அதற்கு மேலே ஒருபடியும் மேலே செய் கொலை அகலும் ஆதலால் விசேடம் வில்வம் என்று பரஞ்சோதி முனிவர் அருளி செய்திருக்கிறார். வில்வம் பூவிலே இருந்து காய்க்காது. வில்வ மரத்தினுடைய பூ இருக்காது. பூ இல்லாமல் காய்க்கக்கூடிய ஒரு மரம் வில்வ மரம். நாகலிங்க மரம் பூக்கும், ஆனால் அந்த பூவிலே இருந்து காய் வராது. அது சுயம்புலிங்கம். இது விசேடமான பூஜைக்குரிய பத்திரம். அதற்கு மேலே வில்வம் என்பது நிர்மால்யம் ஆகாது. நிர்மால்யம் என்பது ஒரு முறை பூஜை செய்தால் மறுபடியும் பூக்களை சிவபெருமானுக்கு பூஜை செய்ய முடியாது. ஆனால் வில்வத்தை 6 மாதம் பூஜை செய்த வில்வத்தை எடுத்து மறுபடியும் நாம் சிவபெருமானுடைய திருவடியை அர்ச்சிக்கலாம்.
பத்திரங்களிலே மிக உயர்ந்தது வில்வம். சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்கின்ற அபிஷேக திரவியங்களிலே மிக உயர்ந்தது பஞ்சகவ்யம். பூக்களிலே உயர்ந்தது தாமரை. பூவினு கருங்கலம் பொங்கு தாமரை என்பது திருமுறை. அதுபோல பாலான் ஐந்துடன் நாடும் பரமனார் என்பது நாவுக்கரசருடைய தேவாரம். இப்படி பூக்களிலே உயர்ந்தது தாமரை, பத்திரங்களிலே உயர்ந்தது வில்வம், அபிஷேகத்திலே மிக உயர்ந்தது பஞ்சகவ்ய அபிஷேகம் என்று சொல்லக்கூடிய அபிஷேகம். இப்படி நாம் பல சிவ ஞான உபதேசங்களை நாள்தோறும் சிந்திப்போமாக. திருச்சிற்றம்பலம்.